வணக்கம். நான் பேசுறது தெளிவா கேக்குதா அப்படிங்கிறது மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ டிசம்பர் 17ஆம் தேதி இரவு 8 மணி. தற்போது வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை கடல் பகுதியில் நீடித்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்து இன்று காலை குமரி கடல் பகுதியில் மையம் கொண்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே இடத்துல நீடித்து வருகிறது. இது வரக்கூடிய அடுத்த 24 மணி நேரத்திற்கு தொடர்ந்து குமரி கடல் பகுதியிலே நிலை கொண்டு பிறகு மெதுவாக மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று காலை முதல் தென்கோடி மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் பல்வேறு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாயிருக்கு. குறிப்பா இன்று இரவு 7 மணி நிலவரப்படி நமக்கு கிடைத்திருக்கும் மழை அளவுகள் பார்த்தோமானால் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில் 35 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் கக்கச்சி பகுதியில் 35 சென்டிமீட்டர் மழையும், நாலுமுக்கு பகுதியில் 32 சென்டிமீட்டர் மழையும், ஊத்து பகுதிகளில் 33 சென்டிமீட்டர் மழையும், பாளையங்கோட்டையில் 27 சென்டிமீட்டர் மழையும், சேரன்மா தேவியில் 24 சென்டிமீட்டர் மழையும், பாபநாசத்தில் 24 சென்டிமீட்டர் மழையும், அம்பாசமுத்திரத்தில் 24 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல அதீத மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஸ்ரீவைகுண்டத்தில் 39 சென்டிமீட்டர் மழை அதிகபட்சமாக பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக சாத்தான்குளத்தில் 31 சென்டிமீட்டர் மழையும், திருச்செந்தூரில் 25 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. தற்போது கிடைத்திருக்கும் தகவல் படி மாலை 6:30 மணி முதல் 7:30 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மட்டுமே திருச்செந்தூர் பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. ஒட்டுமொத்தமாக தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல அதீத கனமழை பதிவாகிட்டு இருக்கு. அது ஒட்டிய மாவட்டங்களான விருதுநகர், திண்டுக்கல், மதுரை, தேனி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. தற்போது பாத்தீங்கன்னா இந்த தாழ்வு பகுதியை அதே இடத்துல நிலை கொண்டு பிறகு மெதுவாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு நிலை கொண்டு அதன் பிறகு மெதுவாக மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு அதீத கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து விடுக்கப்படுகிறது. நாளை, அதாவது டிசம்பர் 18ஆம் தேதி காலை 8:30 மணிக்குள்ளாக தென்கோடி மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல 50 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 60 சென்டிமீட்டர், 65 சென்டிமீட்டர் வரைக்குமே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக தென்கோடி மாவட்டங்கள்ல அதீத பாதிப்பு, ஒரு பேரிடரை சந்திக்கும் நிலையில தான் தற்போது தென் மாவட்டங்கள் இருக்கு. தென் மாவட்டங்களும் பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் போலவே மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும் அதீத கனமழை, மாவட்டத்தின் மாநகர் பகுதியிலையும் அதீத கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் அதீத கனமழை. ஒட்டுமொத்தமாக அணைகள்ல நீரிருப்பு வெகுவாக அதிகரித்து வருகிறது. அனைத்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் அணைகளின் நீரிருப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% அளவிற்கு நிறைந்து விட்டது. தற்போது பெய்து வரும் அதீத மழையினால் வரக்கூடிய மணி நேரங்கள்ல மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது நீர் வரத்து. இதன் விளைவாக இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலை நேரங்கள்ல நீர் திறப்பு தென் மாவட்டங்கள்ல குறிப்பா பாபநாசம், மணிமுத்தாறு, தாமிரபரணி போன்ற ஆறுகள்ல இருந்து அதீத நீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் அடிப்படையில நாளை அடுத்த 2 நாட்கள் தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல வெள்ள அபாய எச்சரிக்கை நிலவுகிறது. இந்த அதீத மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீடிக்கும். அதன் பிறகு கனமழை அடுத்த 36 மணி நேரத்திற்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை வரைக்குமே தென்கோடி மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக அனைத்து தென்கோடி மாவட்ட மக்கள், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், திண்டுக்கல் போன்ற மாவட்ட மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம், பாதுகாப்பான இடங்கள்ல இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது பல்வேறு இடங்கள்ல தண்ணீர் சூழ்ந்து வரும் நிலைகளை நம்ம மீடியாக்கள்லையும் பிற வீடியோக்கள்லையும் பார்க்க முடிகிறது. தங்கள் பகுதிகளில் தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் சூழும் பட்சத்துல உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள். ஏன்னா வரக்கூடிய மணி நேரங்கள்ல தண்ணீரின் இருப்பு மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சற்று எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதே போல இந்த இடத்துல வந்து தற்போது சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் அடுத்த 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு தங்களது பயணத்தை ஒத்திவைப்பது மிகவும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதீத மழைப்பொழிவு பதிவாவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் பல்வேறு இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் நிலவுகிறது. அதே போல பல்வேறு இடங்கள்ல அணைகளில் இருந்து நீர் திறப்பு அதிகரிக்கும் என்பதால் நீர்வீழ்ச்சிகள்லையும் அதீதமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தென்கோடி மாவட்ட மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தென்கோடி மாவட்டங்களுக்கு செல்லும் பிற மாவட்ட மக்கள் தங்களது பயணங்களை ரத்து செய்வது மிகவும் நல்லது. 1992ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை வந்து சந்தித்தது தென் மாவட்டங்கள். தற்போது அதன் பிறகு தாமிரபரணி ஆற்றில் இருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலை தற்போது ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல பிற மாவட்ட நண்பர்கள், பிற மாவட்ட விவசாயிகள் தென் மாவட்ட மக்களுக்காக பிரார்த்தனை செய்வது மட்டுமே நம்மால் தற்போது முடிந்த ஒரு இதா இருக்கு. தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் தமிழக அரசுக்கு முடிந்த வரைக்கும் இந்த தகவல் வந்து கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளது. அவர்கள் எந்த அளவுக்கு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதன் பிறகு பிற மாவட்டங்கள் பற்றி பார்ப்போம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் பரவலாக மழை பதிவானது. இன்று மழைப்பொழிவு குறைவு. எப்போதுமே ஒரு காற்று சுழற்சி உருவாகி ஒரு பகுதியில ஒரு அடர்ந்த மேக குவியல்கள் உருவாகும் போது மாநிலத்தின் பிற பகுதிகளில் மழைப்பொழிவு குறையும். அது இப்போ ஒரு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் அதீத மழைப்பொழிவு பதிவாகும் போது மாநிலத்தின் பிற இடங்கள்ல பெரிதாக மழை பதிவாகல. அதே போலதான் இன்றைய தினம் அந்த தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அந்த தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல அடர் மேக குவியல்கள் உருவாகியதன் விளைவாக பிற மாவட்டங்கள்ல மேக குவியல்கள் குறைந்து காணப்பட்டது. வரக்கூடிய மணி நேரங்கள்ல டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 21ஆம் தேதி வரைக்குமே இந்த சுற்றுலா தினசரி மழை வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல வேளாண்மைக்கு தேவையான மழைப்பொழிவு இந்த சுற்றுலா அமையும் என எதிர்பார்க்கப்படுது. பரவலாக பல இடங்கள்ல கனமழை பதிவாகும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பதிவாகும். வரக்கூடிய நாட்கள்ல இந்த தென்கோடி மாவட்டங்கள்ல நிலவக்கூடிய அந்த அதீத மழைப்பொழிவு குறைந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள்ல வந்து நம்ம நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டால பாதிக்காத மழைப்பொழிவு அடுத்த 3 நாட்களுக்கு நீடிக்கும், டிசம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். அதன் காரணமா சற்று எச்சரிக்கை, அதன் காரணமா சற்று பொறுமையாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் இருங்க. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாகை மாவட்டத்துல இயல்புக்கு எஞ்சிய மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. காரைக்கால் மாவட்டத்துல இயல்புக்கு எஞ்சிய மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. இயல்பான மழைப்பொழிவு திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல பதிவாயிருக்கு. அந்த இயல்பான மழைப்பொழிவும் வரக்கூடிய நாட்கள்ல இயல்புக்கு எஞ்சிய மழைப்பொழிவாக மாறிவிடும். தஞ்சை மாவட்டத்துல நிலவக்கூடிய மழை பற்றாக்குறை இந்த 5ஆம் சுற்று மற்றும் 6ஆம் சுற்று மழைப்பொழிவுல வெகுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தென்கோடி மாவட்டங்கள்ல அதீத மழை எச்சரிக்கை கொடுத்து விட்டாச்சு. அதீத மழைப்பொழிவும் தொடர்ந்து வருகிறது. பிற தென் மாவட்டங்கள், அதாவது மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அடுத்த 3 நாட்கள் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. அதனால தென் மாவட்டங்களையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அடுத்த 6ஆம் சுற்றுலையும் இந்த மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் மற்றும் அதனை ஒட்டிய கொங்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களான திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்ல 6ஆம் சுற்றுல மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கனமழையும் இருக்கக்கூடும். நாளைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். தற்போது வட மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தற்போது மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 4வது வாரத்துல பரவலாக ஒரு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அது பாதிக்கும் மழையாக அமையாது. சென்னை ஏற்கனவே பாதித்ததன் காரணமாக மீண்டும் மழை என்றவுடன் பயப்பட வேண்டாம். தற்போது 4ஆம் வாரத்துல இருக்கக்கூடிய மழை பாதிக்காத பரவலான கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பிற வடகோடி மாவட்டங்களான கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல மழை சற்று பற்றாக்குறையான நிலை நிலவுகிறது.
அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகள் எல்லாம் கடலூர், புதுச்சேரி பகுதிகள் எல்லாம் மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். ஆறாம் சுற்று மழை அடுத்த சுற்றுல வந்து அந்த கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம் போன்ற பகுதிகள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த மழை பற்றாக்குறை அப்படிங்கிறது வெகுவாக மாறுவதற்கான ஒரு சூழல் இருக்கு. அடுத்த சுற்று மழை குறித்து தற்போதைய கேள்வி எழுப்ப வேண்டாம். இந்த ஐந்தாம் சுற்றை பொறுத்த வரைக்கும் அதீத மழைப்பொழிவு டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகள்ல நீடிக்கும் தென்கோடி மாவட்டங்கள்ல. அதன் பிறகு டிசம்பர் 19, 20, 21 ஆகிய 3 நாட்கள் கடலோர மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும் டிசம்பர் 22, 23 ஆகிய தேதிகள்ல. அதன் பிறகு மீண்டும் டிசம்பர் 24ஆம் தேதி முதல் அல்லது டிசம்பர் 25ஆம் தேதி முதல் ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல தொடங்கும். அந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்கள்லையும் பரவலான மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து வரக்கூடிய நாட்கள் நான் தெளிவுபடுத்துறேன். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. அந்த மழை பற்றாக்குறை நிலவக்கூடிய அந்த தெற்கு டெல்டாவின் தெற்கு பகுதி, அதாவது தஞ்சை மாவட்டம் முழுவதுமே மழை பற்றாக்குறை. திருவாரூர் மாவட்டத்தின் முத்துப்பேட்டை, ஜாமானோடை, தம்பிக்கோட்டை போன்ற பகுதிகள் எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். சற்று பொறுமையாக இருங்க. ஐந்தாம் சுற்றுல, அதாவது டிசம்பர் 19, 20, 21 ஆகிய நாட்கள்ல டெல்டால பாதிக்கும் மழை வாய்ப்பு இல்லை. பரவலாக வேளாண்மைக்கு ஏற்ற ஒரு மழைப்பொழிவை தரும். தற்போது பல்வேறு இடங்கள்ல டெல்டா முழுவதுமே ஒரு பூச்சி தாக்குதல் வந்து வெகுவாக காணப்படுகிறது சம்பா தாளடி பயிர்கள்ல. அந்த பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தும் அளவிற்கு ஒரு சாதகமான மழைப்பொழிவு இருக்கும். ஆறாம் சுற்று மழை நம்ம எப்படி அமையுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் சற்று வடிகால்களை சரி செய்து வைத்துக் கொள்வது நல்லது. அதன் பிறகு தென் மாவட்டங்கள்ல தற்போது மழை பெய்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் விளக்கிறேன். காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில உருவாகி மேற்கு நோக்கி நகர்ந்து தெற்கிலங்கை பகுதிக்கு வருகை தந்தது. தெற்கிலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு இலங்கையின் கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைய தினம் முதல் ஒரே இடத்துல நிலை கொண்டு வருகிறது. இன்று காலை மெதுவாக நகர்ந்து குமரிக்கடல் பகுதியில மையம் கொண்டுட்டு, மையம் கொண்ட அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் தென்கோடி மாவட்டங்கள் மீது விழுது. அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி போன்ற மாவட்டங்கள் மீது அந்த வடகிழக்கு காற்று குவிதல் விழுது. இயல்பாகவே ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் விழுந்தால் நமக்கு வந்து கன மிக கனமழை பொழிவு வந்து வெகுவாக காணப்படும். இந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று குவிதல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஊடாக நகர்வதன் காரணமாக காற்று குவிதல் மேலும் வலுப்பெற்று மேகங்கள் நகராமல் ஒரே இடத்துல நின்று நீண்ட நேரம் அதீத மழைப்பொழிவை வந்து கொட்டி தீர்க்கிறது.
இது வந்து அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீடிப்பதன் காரணமா தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய ஒரு பேரிடரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மிக்ஜம் புயலினால் ஏற்பட்ட மழையை விட ஒரு தீவிரமான மழைப்பொழிவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தற்போதே கிடைத்திருக்கும் தகவல் படி மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் 35 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் 39 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. வரக்கூடிய அடுத்த ஒரு 12-14 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா 60 சென்டிமீட்டர்ல இருந்து 70 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போன்ற மழைப்பொழிவு பதிவாகும் பட்சத்துல தென்கோடி மாவட்டங்கள்ல இது அதீதமான ஒரு பாதிப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா சற்று எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பேராவூரணி பகுதியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்பு இருக்கு. ஆமா, மழை பெய்தால் பூச்சி தாக்குதல். ஆமா, பரவலா நல்ல மழைப்பொழிவு இருந்தா பூச்சி தாக்குதல் குறையும் தானே. ஸோ தினசரி அறிக்கையை காலை வெளியிடக்கூடிய தினசரி அறிக்கையில தெளிவாக அனைத்து மாவட்டங்களையும் மழை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறது குறித்து நான் வெளியிட்டுருவேன். அதன் பிறகு வெளியிடக்கூடிய அந்த நிகழ்நேர அறிக்கைகள், ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை வெளியிடக்கூடிய அறிக்கைகள்ல நான் தென் மாவட்டங்கள், அதாவது தென்கோடி மாவட்டங்கள் மட்டுமே குறித்து தான் வெளியிட முடியும். ஏன்னா தென்கோடி மாவட்டங்கள்ல அதீத மழைப்பொழிவு பதிவாயிட்டு இருக்கு. அந்த மாவட்டங்களுக்கு சற்று எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய சூழல். நீங்க அதாவது விரிவான அறிக்கை தேவைப்படும் பட்சத்துல அந்த தென் மாவட்ட அதிகாலை அறிவிக்கக்கூடிய அந்த முதல் அறிக்கை, விரிவான அறிக்கையை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய அறிக்கை அடுத்த 2 தினங்களுக்கு தென் மாவட்டங்கள் மட்டுமே குறித்து தான் வெளியிடப்படும். அதே போல இந்த சலனத்துல அடுத்த 6ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல பரவலா மழை வாய்ப்பு கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த மட்டில் இம்மாத இறுதி வரைக்குமே தீவிரமான மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இம்மாத இறுதியில டிசம்பர் 25ஆம் தேதி வாக்குல மேடன் ஜூலியன் என்று அழைக்கப்படும் கடல் சார்ந்த அலைவு மீண்டும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தருது. அது எவ்வாறு வருகை தருகிறது, எவ்வாறு அமைகிறது என்பது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல நான் விரிவாக காணொலி வெளியிடுகிறேன். நன்றி. அடுத்தடுத்த அறிக்கைகளை தொடர்ந்து பெறுவதற்கு கணியன் டெல்டா வெதர்மேன் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. தென் மாவட்ட மக்களுக்கு கடைசியாக மீண்டும் ஒரு முறை காற்றழுத்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் பகுதியில் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதே இடத்துல நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களின் பல இடங்கள்ல அதீத கனமழையும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது.
கனமழை, அதீத கனமழை நாளை இரவு வரைக்கும் தொடரும். அதன் பிறகு மழை படிப்படியாக குறைந்து கனமழை செவ்வாய்க்கிழமை காலை வரைக்கும் அடுத்த 36 மணி நேரத்திற்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்ட மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பல்வேறு இடங்கள்ல வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. அடுத்து ஒரு 12 மணி நேரத்தில் பெய்யக்கூடிய அதீத மழையினால் வெள்ளப்பெருக்கு மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தென் மாவட்டங்கள் குறித்து தென் மாவட்டங்களுக்கு வெளி மாவட்ட மக்கள் பயணிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சபரிமலை செல்லும் பக்தர்கள் அடுத்த 2 தினங்களுக்கு தங்களது பயணங்களை ஒத்தி வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. தென் மாவட்ட மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் அடுத்த 24 மணி நேரத்திற்கு இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி. அடுத்தடுத்த அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். நன்றி.